பாஜக தலைவர்கள் நாக்கு கருநாக்குதான், சொன்னது அப்படியே பலிக்கும். தமிழக அரசியலை தலையிலடிக்க வைக்கும் அண்ணாமலை அன்கோ. சுட சுட சமோசா, சூடான அரசியல் ஆலோசனை, ஆவி பறக்கும் சாயா என்று மாதம் ஒரு மாநிலத்தில் கூடி பேசி தெரிக்கவிட்டது இந்தியா கூட்டணி. ஆனால் அவர்களை பற்றி பாஜக சொன்ன ஒரே வரி, கூடிய விரைவில் இந்த தலைவர்கள் அவர்களுக்குள்ளேயே அடித்துக் கொண்டு பிரிவார்கள் என்பதுதான். அது அப்படியே நடந்திருக்கிறது. இந்தியா கூட்டணியின் மிக முக்கிய கட்சியாக இருந்த நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம் வெளியேறியது மட்டுமல்லாமல் நேரடியாக பாஜகவுடன் கூட்டணி வைத்து அதன் மூலம் மீண்டும் முதல்வராகியுள்ளார் அவர். இந்தியா கூட்டணியின் இன்னும் இரு முக்கிய கட்சிகளான திரிணாமுல், ஆம் ஆத்மி ஆகிய இரண்டு கட்சிகளும் தங்கள் மாநிலங்களில் காங்கிரசோடு கூட்டணி இல்லை, ஆனால் தேசிய அளவில் ஒரே கூட்டணியில் இருப்போம் என்று கிட்டத்தட்ட பிரிந்து சென்ற முடிவை அறிவித்துவிட்டனர். ஆக எஞ்சியிருப்பது கம்யூனிஸ்ட், திமுக உள்ளிட்ட சில கட்சிகள்தான். காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணிக்கு வந்த நிலையை பார்த்துவிட்டு மோடி மீண்டும் பிரதமராவதற்கு வழிவிட்டு ஒழுக்கமாக ஒதுங்கியுள்ளனர். வாழ்த்துக்கள். நாங்க தான் அப்பவே சொன்னோமே இந்தியா கூட்டணி தேராதுன்னு, எங்களுக்கு கருணாக்கு என்று ஓப்பனாக பேசி கொக்கரிக்கிறார்கள். இந்நிலையில் திமுகவுக்கு எதிராக மட்டுமல்ல, தன்னுடைய பழைய பங்காளி அதிமுகவையும் அலறவிடும் வகையில்தான் பாஜகவின் போக்கும் பேச்சும் உள்ளது. பாஜக எனும் பெட்டியை கழட்டி விட்டாச்சு, இனி இணைய வாய்ப்பே இல்லை. அண்ணாமலை போல் பொய்யாக பேசி நடிக்கும் பழக்கம் எங்களுக்கு இல்லை என்று மாஜி அமைச்சர் ஜெயக்குமார் மீண்டும் கூட்டணிக்கு வாய்ப்பே இல்லை என்று பேசியிருக்கிறார். இதற்கு பதிலடி தரும் வகையில் பேசியிருக்கும் பாஜக மாநில பொதுச் செயலாளர் ராமஸ்ரீனிவாசன், கூட்டணி வேண்டாம் என்று சொல்லிவிட்டு சென்றது அதிமுக தான், நாங்கள் அவர்களை வெறுக்கவில்லை. எங்களோட சிறிய கவலை என்னவென்றால் ஆதரவான வாக்குகள் சிதறிவிடக் கூடாது என்பதுதான். ஆனால் இதை எடப்பாடி புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் வந்தால் அவர்களுடன் கூட்டணி வைப்போம், அவர்கள் வரவில்லை என்றால் அவர்கள் இல்லாமலேயே வெல்வோம். தமிழகத்தில் பழைய நிலையில் பாஜக இல்லை, விஸ்வரூபமாக வளர்ந்துள்ளது. தமிழக இந்துக்களுக்கு எதிரான ஆட்சியை திமுக அரசு நடத்துவதால், இந்துக்களும் சமூக நீதினு சொல்லிக்கிட்டே பட்டியலின மக்கள் உள்ளிட்டோருக்கு அநீதி செய்வதால் அவர்களும் என அரசுக்கு எதிரான மனநிலைதான் எங்குமே. அதனால் எங்களின் வெற்றி உறுதி. வாக்கு வித்தியாசம்தான் எவ்வளவு என பார்க்க வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் வெளியிடப்பட்ட திருவள்ளுவர் படத்தில் அவரது நெற்றி நிறைய விபூதி இருந்ததே, ருத்ராட்சம் இருந்ததே, இந்து மகானாக தோற்றம் அளித்தாரே, அப்படித்தான் திமுக தற்போது படம் வைத்திருக்கிறதா? எங்களை பொறுத்தவரை திருவள்ளுவர் இந்து மதத்தை சார்ந்தவர்தான். திருக்குறள் உலக பொதுமறை இல்லை, இந்து இலக்கியம். ஏழு பிறவி, ஊழ்வினை உள்ளிட்ட பல்வேறு குறள்கள் இந்து மத நம்பிக்கைகள் மட்டுமே வருகிறது. இது பற்றிய பொது வாதத்துக்கு நான் தயார். ஜல்லிக்கட்டு விளையாட்டானது சனாதனம் தான். இது நிச்சயம் இந்து மத விளையாட்டுதான். கோவில் திருவிழாவோடு சம்பந்தப்பட்டதுதான் ஜல்லிக்கட்டு. எத்தனை இஸ்லாமிய கிறிஸ்துவர்கள் காளை அடக்குகிறார்கள் என காட்ட சொல்லுங்கள் பார்க்கலாம். இந்து மதத்தினரை தவிர வேறு யாரும் மாடு வளர்ப்பதில்லையே. எனவே ஜல்லிக்கட்டு இந்து சனாதன திருவிழாதான் என்று தடாலடியாக பேசியுள்ளார். அடுத்த பஞ்சாயத்துக்கு பாஜக ரெடி போல. ஆக மொத்தத்தில் தமிழக அரசியலை தலையில் அடிச்சுக்க வைக்குது அண்ணாமலை அன்கோ. காந்திக்கும் இந்தியா சுதந்திரத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஆளுநரை அலறவிடும் திமுக. தவளை மட்டுமல்ல, தமிழக ஆளுநரும் தன் வாயால் தான் கெடுவார்னு புதிய பழமொழி உருவாக்கிக்கலாம் என்று கவர்னரையே கண்ணா பின்னான்னு கலாய்க்கிறார்கள் திமுகவினர். காரணம், குடியரசு தின சமயத்தில் காந்தியை மட்டம் தட்டியும் நேதாஜியை உயர்த்தியும் அவர் பேசி வைக்க பஞ்சாயத்து தீப்பற்றிக் கொண்டது. அதாவது இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்க காந்தியின் போராட்டம் ஒன்றும் காரணமல்ல, நேதாஜியின் அதிரடியை காரணம் எனும் தொனியில் அவர் பேசி வைக்க வந்தது பஞ்சாயத்து.